ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தில் அமெரிக்காவினுடைய தனியார் பாதுகாப்பு படைகள் களமிறக்கப்பட போகின்றார்களா? காசாவிற்கும் எகிப்திற்கும் இடைப்பட்ட எல்லை பிரதேசமான பிலடெல்பியா பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டுப்படுத்துவதன் மூலம் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸின் சுரங்க வழி பாதைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படுமா? மேலும் குறித்த பிரதேசங்களினூடாக நடைபெறக்கூடிய ஹமாஸினுடைய ஆயுத பரிமாற்றங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தப்படுமா? யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்த ஹமாஸ் தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய பதில்கள் தொடர்பாகவும் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாகவும் எகிப்திலே நடைபெற்று வரக்கூடிய உச்சக்கட்ட பேச்சுவார்த்தைகள். 24 மணித்தியாலத்திற்குள் ரஃபாவினுடைய அல் ஷவுகா பிரதேசத்திலிருந்து பின்வாங்கிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் கவசப்படை அணிகள். ரஃபாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் தொடர்ச்சியாக தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் பலஸ்தீனிய போராளிகள். கிழக்கு மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினை குறிவைக்கும் ஈரானும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பொதுமக்கள் மீது உக்கிரமான வான்வழி தாக்குதலை அதிகப்படுத்தியதை தொடர்ந்து ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தில் வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதலை ஆரம்பித்ததை தொடர்ந்து ஈரானின் IRGC குதுஸ் படையினுடைய தலைமை தளபதி ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா முழு இஸ்லாமிய உலகையுமே குறிவைத்துள்ளது. எல்லா முஸ்லிம்களும் ஒரே படகில் தான் இருக்கின்றார்கள். எதிரி எங்களுடைய நிலத்திற்குள் ஊடுருவி ஆதிக்கத்தினை செலுத்துவதற்கு முன்பு நாங்கள் அவற்றினை தடுத்து நிறுத்த வேண்டும். அவற்றினை தடுப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும். இதற்கமைவாக நாங்கள் கிழக்கு மத்திய தரை கடலில் எதிரியின் பாதையை தடுப்போம். அத்தோடு எதிரிகள் பிளவுபடும் வகையில் முன்பக்கத்தினை விரிவுபடுத்தி வருகின்றோம். எங்களுடைய நிலங்களில் இந்த திமிர் பிடித்த எதிரிற்கு நாங்கள் சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். நமக்கு ஒரு பொதுவான எதிரி மற்றும் பொதுவான விதி மற்றும் இலட்சியம் இருக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் இதற்கு பிறகு பிரிந்து வாழ முடியாது. ஈரானின் குதுஸ் படையணியினுடைய நோக்கம் ஜியோனிஸ் எதிரிகளையும் அந்த ஜியோனிஸ் எதிரிகளினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரவாதிகளையும் இஸ்லாமிய உலகில் ஊடுருவதை முழுமையாக தடுப்பதாகும். இதன் மூலம் நாம் எமது நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு மற்றும் உலக முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு கண்ணியமாக இரண்டையும் பாதுகாத்துள்ளோம். ஜியோனிஸ் எதிரி கால் வைக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் வறுமையையும் இடம்பெயர்வையும் படுகொலைகளையும் ஏற்படுத்துகின்றது. ஜியோனிஸ் எதிரி முஸ்லிம்களுடைய உடல்களை இடிபாடுகளுக்குள் படுகொலை செய்து அவர்களை புதைத்து வருகின்றது. மேலும் ஜியோனிஸ் எதிரி இனப்படுகொலை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. உண்மையிலேயே இவ்வாறான நிலைமைகளை எங்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்காகவே நாங்கள் களமிறங்கினோம். ஈரானினுடைய IRGC குதுஸ் படையணி இதற்காகவே களமிறங்கியது. மேலும் கடந்த 46 வருடங்களாக ஜியோனிஸ் எதிரிற்கு எதிராகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினால் உருவாக்கப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். இதற்காக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினையும் நாங்கள் தியாகம் செய்துள்ளோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதன் அரசியல் வாழ்க்கையின் முடிவை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினதும் வீழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. அத்தோடு அமெரிக்கா அரசியல் புவியியல் உலகில் இன்று சுருங்கிவிட்டது. மேலும் அமெரிக்கா உலகிலே தார்மீக ரீதியாக திவாலாகிவிட்டது.
அமெரிக்கா தன்னை ஜனநாயக நாடாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்கின்றது. ஜனநாயகத்தையும் மனித உரிமைகளையும் பேணக்கூடிய நாடாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்கின்றது. அத்தோடு அமெரிக்க அதிகாரத்தின் கீழ்நோக்கிய சூழல் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது என அவர் ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே ஈரானிய தரப்பினர் கடந்த 46 வருடங்களாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பயங்கரவாதங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. இதன் அடுத்த கட்டமாகத்தான் மத்திய தரை கடலினுடைய கிழக்கு பிரதேசத்தையும் முழுமையாக கட்டுப்படுத்தப் போவதாகவும் ஈரானிய தரப்பினர் அறிவித்துள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தினை எவ்வாறு கட்டுப்படுத்தி வருகின்றார்களோ அதே போன்று கிழக்கு மத்திய தரைக்கடல் பிரதேசத்தையும் முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கான வேலை திட்டங்களையே ஈரானிய தரப்பினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் கிழக்கு மத்திய தரைக்கடல் பிரதேசத்தில் தொடர்ச்சியான கண்காணிப்பை மேற்கொண்டு வருகின்றார்கள். மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக எல்லா விதமான தயார்படுத்தலையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த வேலை திட்டங்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து எம்ப்ரே கடல் பாதுகாப்பு நிறுவனம் இன்றைய தினம் மிக முக்கியமான எச்சரிக்கை செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. கிழக்கு மத்திய தரை கடலில் பயணிக்கக்கூடிய வணிக கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்துவதற்கான அனைத்து திறன்களும் யமனிடம் காணப்படுவதாக நாங்கள் மதிப்பீடு செய்துள்ளோம். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தாலும் யமன் இராணுவத்தினுடைய அனைத்து தாக்குதல்களையும் எங்களுக்கு வெற்றிகரமாக இடைநிறுத்த முடியாது. இதனால் கிழக்கு மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய வணிக கப்பல்கள் அனைத்தும் AIS இலக்கு தகவல்களை வழங்க வேண்டாம். வணிக கப்பல் செல்லக்கூடிய பாதையினை உறுதி செய்யக்கூடிய எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக பயணிக்கக்கூடிய வணிக கப்பல்கள் யமன் இராணுவத்தின் தாக்குதல் தொடர்பாக எச்சரிக்கையாக இருங்கள் என்றும் எரம்பே கப்பல் பாதுகாப்பு நிறுவனம் இன்றைய தினம் எச்சரிக்கை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. எனவே தற்போது மத்திய தரைக்கடல் பிரதேசத்தில் விசேட எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய வணிக கப்பல்களுக்கு எச்சரிக்கை செய்திகள் வழங்கப்பட்டுள்ளன. அதேபோன்று யமன் ஹவுதி ராணுவத்தினரும் மத்திய தரைக்கடலை தொடர்ச்சியாக கண்காணித்து வருகின்றார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திலே வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை ஆரம்பித்ததன் விளைவாலும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்ததன் விளைவாலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வணிக கப்பல்களை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு யமன் ஹவுதி ராணுவத்தினர் தயாராகி வருகின்றார்கள். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் கிழக்கு மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய சாகசங்களை எங்களுக்கு எதிர்பார்க்கலாம். gaza யுத்த களத்தில் நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத இனப்படுகொலை இராணுவமும் எந்தவிதமான வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ளவில்லை. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு gaza விற்குள்ளே நுழைந்து ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. பிறகு மத்திய gaza விற்குள்ளே ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. அதே போன்று தெற்கு gaza வினுடைய கான்யூனிஸ் பிரதேசத்திற்குள்ளும் ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. ஆனால் இவ்வாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாதம் ஊடுருவிய பிரதேசங்கள் அனைத்தும் தற்போது ஹமாஸினுடைய முழுமையான கட்டுப்பாட்டிற்கு கீழால் கொண்டு வரப்பட்டுவிட்டது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் குறித்த பிரதேசங்களில் தாக்குதல்களை மேற்கொண்டு கட்டிடங்களையும் வீடுகளையுமே தரைமட்டமாக்கியுள்ளது. மேலும் பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்தே தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளது. இவை தவிர குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. இதன் விளைவாகத்தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தின் முக்கியமான அதிகாரிகளும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்தார்கள். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தலைமை அதிகாரியும் இன்னும் ஓரிரு மாதங்களில் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார். கடந்த 3 வாரங்களில் மாத்திரம் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்த அதிகாரிகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருப்பதாக ஹார்ட்டர்ஸ் ஊடகமே செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஹமாஸ் தரப்பினரும் தந்திரமாக காய்களை நகர்த்தி நெட்டன்யாகுவை பொறியில் சிக்க வைத்தார்கள். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். இதனால் நெட்டன்யாகு தோல்வியினுடைய உச்சக்கட்டத்தை அடைந்து விட்டார். எனவே அவருடைய அரசியலையும் கௌரவத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்கின்ற மாயையினை சர்வதேசத்திற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மக்களுக்கும் விற்பனை செய்வதற்கு அவருக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு ரஃபா பிரதேசமாகும். எனவே இதற்கமைவாகத்தான் தற்போது நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீதான வரையறுக்கப்பட்ட தாக்குதலையும் ஆரம்பித்துள்ளார். நெட்டன்யாகுவின் இந்த நிலைமையையும் தோல்வியையும் உறுதி செய்யும் முகமாக ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால் அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து எந்த இராணுவ நோக்கங்களையும் அடைய முடியவில்லை. அல் அக்ஸா வெள்ளப்போர் தேசிய விடுதலைக்கான போராட்டமாகும். எங்களுடைய எதிர்ப்பு பலஸ்தீனிய மக்களின் கோரிக்கைகளுடன் இருக்கின்றது மற்றும் பலஸ்தீனிய நிலத்தில் வரையறுக்கப்பட்ட திறன்களுடன் எங்களுடைய போராளிகள் சண்டையிட்டு வருகின்றார்கள். எங்களுடைய எதிர்ப்பினை தோற்கடிக்க முடியாமல் தான் பெண்களை இலக்கு வைத்தும் குழந்தைகளை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த போர் முடிவடைந்ததும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிவிடும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய அரசியல் ஸ்திரத்தன்மை நிலை குலைந்து போய்விடும். மேலும் பலஸ்தீனிய மக்களின் பொறுமையுடன் எதிர்ப்பு மேலோங்கும். எதிர்ப்பினுடைய நெகிழ்வுத்தன்மை மற்றும் அதனுடைய நேர்மறையான பேச்சுவார்த்தைகள் ஆக்கிரமிப்பை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமெரிக்க நிர்வாகத்துடன் இணைந்து ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு இக்கட்டான நிலையில் இருப்பதனை உணர்ந்து ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலின் மூலம் தன்னுடைய நிலைமையை மேம்படுத்த முயற்சி செய்கின்றது. ஆனால் பலஸ்தீனிய போராளிகளின் எதிர்ப்பினுடைய வெற்றியோடு தான் இந்த போர் முடிவடையும். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தோல்வியை கண்டு அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள் என ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அடுத்து இன்றைய தினம் எகிப்திலே உச்சக்கட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்து அவர்களுடைய பதிலை வெளியிட்டதை தொடர்ந்து அவை தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக எகிப்திலே அவசர கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாக ஹமாஸின் துணைத் தலைவரான கலீல் அல் ஹையா அவர்களும் ஹமாஸினுடைய ஏனைய பிரதிநிதிகளும் எகிப்திற்கு விஜயம் செய்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகளும் எகிப்திற்கு விஜயம் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் CIA உளவு பிரிவினுடைய தலைவரும் தற்போது எகிப்தில் தான் இருக்கின்றார். இன்றைய தினமும் நாளைய தினமும் உச்சக்கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடரும் என எகிப்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு குறித்த பேச்சுவார்த்தைகளில் நேர்மறையான தன்மை இருப்பதாகவும் எகிப்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு குறித்த ஒப்பந்தத்தினை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. ஹமாஸ் தரப்பினர் தந்திரமாக காய்களை நகர்த்தி நெட்டன்யாகுவை சிக்க வைத்து குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் குறித்த ஒப்பந்தத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக நிராகரிக்குமாக இருந்தால் ஒட்டுமொத்த அழுத்தங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவே பிரயோகிக்கப்படும். நெட்டன்யாகு குறித்த ஒப்பந்தத்தினை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்ததை தொடர்ந்து ஒட்டுமொத்த அழுத்தங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவே மாறியுள்ளது. எனவே இப்படியான நிலைமையில் குறித்த ஒப்பந்தத்தினை முழுமையாக நிராகரித்துவிட்டு ஒரு புதிய ஒப்பந்தம் ஒன்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் முன்வைக்க முடியாது. இருப்பினும் இந்த ஒப்பந்தத்திலே மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்யலாம். அவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த ஒப்பந்தத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யும் வேளையில் ஹமாஸ் தரப்பினர் அவற்றினை முழுமையாக நிராகரிப்பார்களாக இருந்தால் அதன் ஒட்டுமொத்த பழியும் நெட்டன்யாகுவின் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீதுமே சுமத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு நெருக்கடியான சூழலில் சிக்கிக் கொண்டுள்ளது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
எகிப்திற்கும் காசாவுக்கும் இடைப்பட்ட எல்லை பிரதேசமான பிலடெல்பியா பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தால் குறித்த பிரதேசத்தினூடாக நடைபெறக்கூடிய ஹமாஸினுடைய ஆயுத பரிமாற்றங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுமா என்கின்ற கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பிலடெல்பியா பிரதேசம் முழுவதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய மிக முக்கியமான சுரங்கவழி பாதைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படுமா என்கின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிலடெல்பியா பிரதேசம் முழுவதையும் கைப்பற்றவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபா நுழைவாயிலுக்கு அருகாமையில் தான் நிலை கொண்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்தினுடைய வரையறுக்கப்பட்ட குறித்த தாக்குதலில் ரஃபாவினுடைய நுழைவாயிலை கட்டுப்படுத்துவது தான் முதன்மை இலக்காக கருதப்படும் என்பதனை அமெரிக்க அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். மேலும் இதனோடு சேர்த்து ரஃபாயினுடைய கிழக்கு பகுதியில் மாத்திரம் ஒரு வரையறுக்கப்பட்ட தாக்குதல் இருக்கும் என்பதனையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு நேற்றைய தினம் பிலடெல்பியா எல்லையினூடாக பயணித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் தற்போது ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தில் தான் நிலை கொண்டுள்ளார்கள். குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 2 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திற்கும் இலக்கம் 3 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திற்கும் இடைப்பட்ட பிலடெல்பியா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ படைகள் முழுமையாக பின்வாங்கிவிட்டார்கள். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இலக்கம் 1 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கரீம் ஷலோம் பிரதேசத்திலிருந்து இலக்கம் 2 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ரஃபா பிரதேசத்தினுடைய நுழைவாயில் வரையிலுமேயே நிலை கொண்டுள்ளார்கள். அதாவது குறித்த வரைபடத்தில் சிவப்பு நிற பாதையால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் மாத்திரம்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலை கொண்டுள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒட்டுமொத்த பிலடெல்பியா பிரதேசத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசத்தினுடைய நுழைவாயிலில் மாத்திரம் தான் நிலை கொண்டுள்ளது. அத்தோடு பிலடெல்பியா பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய ஹமாஸினுடைய சுரங்கவழி பாதைகள் ஆழமான பிரதேசத்தினூடாக செல்வதாகவே குறிப்பிடப்படுகின்றது. குறித்த எல்லை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய சுரங்கவழி பாதைகளை தரை மேற்பரப்பில் அவதானிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் குறித்த எல்லை பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய ஹமாஸின் சுரங்கவழி பாதைகளின் நுழைவாயில்கள் பெரும்பாலும் ரஃபா மற்றும் கான் யூனிஸ் பிரதேசங்களிலேயே காணப்படுகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் கான் யூனிஸ் பிரதேசம் முழுவதும் ஊடுருவி இருந்தது. இருப்பினும் அவர்களால் இந்த சுரங்கவழி பாதைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபா பிரதேசம் முழுவதையும் கைப்பற்றினால் மாத்திரம்தான் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளுடைய ஓரிரு நுழைவாயில்களை கண்டுபிடிக்க முடியுமாக இருக்கும். எனவே ரஃபா பிரதேசத்தினை முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கைப்பற்றாதவரை இந்த சுரங்கவழி பாதைகளுடைய சிறிய பகுதியை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. அத்தோடு ரஃபா பிரதேசத்தினுடைய நுழைவாயிலின் மூலமாக ஆயுத பரிமாற்றம் மேற்கொள்ளப்படுவதாகவும் பல்வேறுபட்ட தகவல்கள் கடந்த காலங்களில் வெளியிடப்பட்டிருந்தன. எனவே ரஃபாவினுடைய நுழைவாயிலின் மூலமாக நடைபெறக்கூடிய ஆயுத பரிமாற்றங்களை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபாயினுடைய நுழைவாயில் பிரதேசத்தினை கைப்பற்றியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தை கைப்பற்றியுள்ளது என்றும் குறிப்பிட முடியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினர் குறித்த பிரதேசத்தில் நிலை கொண்டுள்ளார்கள் என்றே குறிப்பிட முடியும். ஏனென்றால் இராணுவ நடவடிக்கைகளின் மூலமாக ரஃபாயினுடைய நுழைவாயில் பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் ஒரு பொழுதும் கட்டுப்படுத்த முடியாது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தையும் ரஃபாயினுடைய நுழைவாயில் பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நிலைநிறுத்தி வைத்திருக்கவும் முடியாது. இதனால் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. அதாவது எகிப்திற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்வதற்கு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வருகின்றது. இந்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக ரஃபாயினுடைய நுழைவாயில் பிரதேசத்தினை அமெரிக்காவினுடைய தனியார் பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்கு தயாராகி வருகின்றது. அதாவது ரஃபாயினுடைய நுழைவாயில் பிரதேசம் காசாயினுடைய அரசு அலுவலகத்தால் தான் இயக்கப்படுகின்றது. ரஃபாயினுடைய நுழைவாயில் பிரதேசம் பலஸ்தீனியர்களினால் தான் இயக்கப்படுகின்றது. இதனால் தான் குறித்த பிரதேசத்தினூடாக ஹமாஸ் தரப்பினர் மேற்கொள்ளக்கூடிய ஆயுத பரிமாற்றங்களை தடுத்து நிறுத்த முடியாது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே குறித்த பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்காகத்தான் தற்போது எகிப்திற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இந்த ஒப்பந்தத்தினை முன்வைத்து அமெரிக்காவினுடைய தனியார் பாதுகாப்பு படைகளை களமிறக்குவதற்கு தயாராகி வருகின்றது. இப்படியான நிலைமையில் ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் குறித்த விடயம் தொடர்பாக ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பலஸ்தீனியர்கள் தான் ரஃபா எல்லை பிரதேசத்தினையும் ரஃபா நுழைவாயிலையும் நிர்வகிப்பார்கள். அமெரிக்காவோ வேறு எந்த நிறுவனமோ குறித்த பிரதேசத்திலே களமிறக்கப்படுவதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மேலும் ரஃபா நுழைவாயிலில் அமெரிக்க தனியார் இராணுவ படைகள் களமிறக்கப்படுவார்களாக இருந்தால் அவர்கள் எங்களுடைய ஆக்கிரமிப்பு இலக்குகளாகவே கருதப்படுவார்கள். அத்தோடு இவ்வாறான நிலைமை ஏற்படும் என்பதனை அறிந்து நாங்கள் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிப்பதற்கு முன்பு இவை தொடர்பாக மத்தியஸ்தர்களிடம் உறுதிமொழியையும் பெற்றுக் கொண்டு விட்டோம். எனவே இந்த செயற்பாடுகள் அனைத்தும் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்துடன் சம்பந்தப்பட்டுள்ளது என்பதனையும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது அனைத்து விடயங்களும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடனேயே தொடர்பு பட்டுள்ளன. ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவற்றினை மீறி ரஃபாவினுடைய நுழைவாயில் பிரதேசத்தில் அமெரிக்க தனியார் நிறுவனத்தினை களமிறக்குவார்களாக இருந்தால் அவர்கள் காசாவினுடைய கல்லறைகளில் புதைக்கப்பட்டு விடுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். ரஃபாவினுடைய அல் ஷவுகா பிரதேசத்தினூடாக நுழைவதற்கு முயற்சி செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தற்போதும் குறித்த பிரதேசத்திலேயே நிலை கொண்டுள்ளார்கள். அந்த அளவுக்கு குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக இன்று காலை குறித்த பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினர் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலின் மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான ரஜு ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 2க்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் சிதைக்கப்பட்டுள்ளன. அத்தோடு குறித்த பிரதேசத்திற்கு 4க்கும் அதிகமான ஹெலிகாப்டர்கள் வருகை தந்து வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் சென்றுள்ளார்கள். எனவே குறித்த தாக்குதலில் குறைந்தது 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாகவும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்கள் மூலமாகவும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பதம் பார்த்து வருகின்றார்கள். முஜாஹிதீன் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயையும் அளித்துள்ளார்கள். இவ்வாறு இன்று காலையிலிருந்து அல் ஷௌகா நுழைவாயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கிய வாகனங்களையும் இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டதை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கவச படையணிகள் முழுமையாக பின்வாங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 24 மணித்தாளத்திற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் போர்த்தாங்கி வாகனங்களும் பின்வாங்கி இருப்பது பலஸ்தீனிய போராளிகளின் தரமான தாக்குதல்களை எடுத்து காட்டுகின்றது. அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் நெட்சரிம் பிரதேசத்திலும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று காலை ஷேக் ஹஜரின் தெற்கு பிரதேசத்திலே அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுவை இலக்கு வைத்து ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இலக்கம் 7னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.